Mayiladuthurai மாவட்டம் குத்தாலத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. பேரூராட்சி பகுதியில் வசிக்கும் ஏராளமான பொதுமக்கள் தங்கள் குறைகளை மனுக்களாக அளித்தனர். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறும் சிறப்பு முகாம்கள் நடத்திட தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை, சீர்காழி நகராட்சி பகுதிகளிலும் குத்தாலம், மணல்மேடு, தரங்கம்பாடி, வைத்தீஸ்வரன் கோவில் பேரூராட்சி பகுதிகளிலும் நேற்று முதல் ஜனவரி ஆறாம் தேதி வரையிலும் காலை பத்து மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. அதன்படி குத்தாலம் பேரூராட்சி வார்டு ஒன்று, இரண்டு, மூன்று, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்கு நேற்று சிறப்பு முகாம் தொடங்கியது. மேலும் இன்று குத்தாலம் பேரூராட்சி வார்டு நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினைந்துக்கு குத்தாலம் உத்தர தெற்கு வீதி ஸ்டார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. இம்முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் குறைகளை மனுக்களாக அளித்தனர். இதில் குத்தாலம் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் குமாரா வைத்தியநாதன், குத்தாலம் பேரூராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மாரியப்பன், பேரூராட்சி செயல் அலுவலர் ரஞ்சித், குத்தாலம் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சம்சுதீன் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.